ஏ வா வா, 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 வா. ஏ ஏய், கையை மோந்து பார்த்துட்டு ஐயய்யா, ஏன் வருவீங்களா வரமாட்டீங்களா? வரமாட்டியா?
மோந்து பார்த்துட்டு தான் வரும்.
ஆ, அடுத்தவங்கள
என் கையில மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுவோம்.
ஆ என்கிட்ட என்ன வரமாட்டேங்குது, புதுசாக இருக்கிறதா? ஐயோ வாடா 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 தங்க வாடா தங்க வாடா தங்க வா.
பாக்குது பாக்குது.
வரமாட்டியா? வரமாட்டியா?
போ.
வரமாட்டியா? ஐயோ என்கிட்ட வரமாட்டேங்குதுடா. வா இங்க வா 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 வா.
அது மோந்து பார்த்து தான் வரும்.
ம் வரமாட்டியா? இங்கே பார். ஐயா வா, வரவே மாட்டேங்குது. ஐ
ஆ.
சின்னக்குட்டி சின்னக்குட்டி. இது ஏதுன்னா என்னோடய தங்கச்சி வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறாங்க ஒரு கிராமத்தில். அங்கேருந்து அவங்க ஆஃபீஸில் கூண்டிலேருந்து கீழே விழுந்திருக்கு. அப்போது கண்ணு கூட முழிக்கல. கண்ணு முழிக்காமல் இருந்தப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அந்த ஸ்பூனோட அடி இருக்குது பார்த்தீங்களா, அடி அந்த ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் கொடுத்து இந்த மாதிரி வளர வச்சாச்சு. இப்போ என்ன செய்யும்னா, இது அடுத்தவங்க கிட்ட யாருக்கிட்டையுமே அந்த அளவுக்கு சீக்கிரமாக வராது. யார் என்னன்னு பார்த்துட்டு தான் வரும். அப்படியே பழகுனவங்களா இருந்தாலும் அப்படி தான்.
ம்.
அதில் இன்னொரு விஷயம் விஷயம் என்னென்னா, ஏய் வருவியா வரமாட்டியா?
வா.
ஆள் பார்த்து தான் வராங்களாம். போய் அந்த டப்பாக்குள்ளே தானாகவே இறங்கிக்கிறாங்க. இறங்கி அவங்க போய் படுத்துக்கிறாங்க. ஐய் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் எல்லாருமே பெட்ஸு அடிக்ட்டு. எல்லாருமே பெட்ஸுனால் ரொம்ப ஆர்வமாக இருப்போம். எங்கள் தாத்தா கூட ஐயா ஐயா பார்க்குறாங்களே பார்க்குறாங்களே, என்னது பஸ் கொடுக்குறியா? பஸ் கொடுக்குறியா நீ? ஏன் வீடியோ பஸ் கொடுக்குறீங்களா? அவனக்கடி அவனக்கடி அவனக்கடி. காலையில் பலாப்பழம் சாப்பிட்டாங்க, அப்புறம் மாம்பழம் சாப்பிட்டாங்க, அப்புறம் டீ குடித்தாங்க. எல்லாத்தையும் குடிச்சிட்டு இப்போ மாடியில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். ஐயோ ஐயோ. அப்புறம் புட்றா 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 புட்றா. எங்கள் தாத்தா நரியெல்லாம் வளர்த்துருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நரி, அப்புறம் பெரிய பெரிய கொம்பு வச்ச காளைங்க, குதிரை வண்டி எல்லாமே இருந்துச்சாம். அந்த மாதிரி அவங்க நமக்கு வந்து எந்த ஒரு ஆர்வமுமே சந்ததியினர் மூலமாக தான் நமக்கு அந்த ஜீனில் தான் நமக்கு இருக்கும். அதனால் அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நம்மளும் இருப்போம். என் வீட்டில் நான் pets addict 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 addict. நமக்கெல்லாம் ஒரு விஷயம், நமக்கு ஒரு விஷயத்தில் ஆர்வம் வந்துச்சுன்னா அதே எண்ணங்கள் தான் ஓடும்.
ஒரு சின்ன சந்தோஷம். சந்தோஷம்னா நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறதுல ஒரு ரொம்ப ஒரு ஆர்வம் காட்டுறோன்னா நமக்கு அதில் வாழ்க்கையே நிறைவாகிற மாதிரி இருக்கும். இங்கே பார், இங்கே வாடா, வாடா குட்டி, இங்கே வாடா குட்டி, இங்கே குட்றா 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 குட்றா. ம் வந்து அப்படி அந்த தோல்லையே படுத்துட்டு தூங்குறாங்க. இவங்க தட்டி கொடுத்தேன், நல்லா என்கிட்டயும் நல்லா ஓட்டிக்கிட்டாங்க. ம் கண்ணே திறக்கல. இப்போது இவங்க பெரிய ஆளாக வளர்ந்துட்டாங்க.
பிடிக்கவே முடியாது.
சரி இந்தாடா, பிடுங்கடா பிடுங்கடா பிடுங்கடா, தூக்குங்கடா.
பிடிக்கவே முடியாது கையால.
ம் அடம் பண்ணுது, அடம் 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 பண்ணுது.